அண்ணா நடையழகி அலங்கார இடையழகி, அண்ணா நடையழகி அலங்கார இடையழகி, பின்னல் ஜடையழகி செல்லம்மா, பின்னல் ஜடையழகி செல்லம்மா, நீ பொறப்புடாடி தேரு வாங்க செல்லம்மா செல்லம்மா, நீ பொறப்புடாடி தேரு வாங்க செல்லம்மா செல்லம்மா.
கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, பின்னி பின்னி போறவரே ரங்கையா, பின்னி பின்னி போறவரே ரங்கையா, ஓ பிரிய மத கூற வேணும் செல்லையா செல்லையா, ஓ பிரிய மத கூற வேணும் செல்லையா செல்லையா.
அந்தி சாயும் நேரத்தில அண்ணாமே ஒன்னா எண்ணி, அந்தி சாயும் நேரத்தில அண்ணாமே ஒன்னா எண்ணி, ஆத்தங்கர போய் வந்தேன் செல்லம்மா, ஆத்தங்கர போய் வந்தேன் செல்லம்மா, உன்னை அங்கேயும் காணலையே என்னம்மா என்னம்மா, உன்னை அங்கேயும் காணலையே என்னம்மா என்னம்மா என்னம்மா.
பழமரத்து ஓரத்துல பண்ணாங்குழி அடையில, பழமரத்து ஓரத்துல பண்ணாங்குழி அடையில, பார்த்து சிரிச்சதென்ன செல்லையா, பார்த்து சிரிச்சதென்ன செல்லையா, நான் பத்து நாளா தூங்கவில்லை செல்லையா செல்லையா, நானும் பத்து நாளா தூங்கவில்லை செல்லையா செல்லையா.
கொத்தாக பூ முடிச்சு கோயிலுக்கு போற புள்ள, கொத்தாக பூ முடிச்சு கோயிலுக்கு போற புள்ள, சிட்டான என் மனச செல்லம்மா, சிட்டான என் மனச செல்லம்மா, நீ ஜன புடிச்சு போனதென்ன செல்லம்மா செல்லம்மா, நீ ஜன புடிச்சு போனதென்ன செல்லம்மா செல்லம்மா செல்லம்மா.
மூக்குலைய வெள்ளக்கல்லு மூக்க சுத்தி பச்சை கல்லு, மூக்குலைய வெள்ளக்கல்லு மூக்க சுத்தி பச்சை கல்லு, ஆசாரி செஞ்ச கல்லு செல்லையா, ஆசாரி செஞ்ச கல்லு செல்லையா, ஆல வட்டம் போடுதையா செல்லையா செல்லையா, ஆல வட்டம் போடுதையா செல்லையா செல்லையா.
சொந்தமான வந்தவனே சொல்லு அந்த சாதி புள்ள, சொந்தமான வந்தவனே சொல்லு அந்த சாதி புள்ள, உள்ளுக்குள்ள ஒன்னா விட்டு செல்லம்மா, உள்ளுக்குள்ள ஒன்னா விட்டு செல்லம்மா, அடி சத்தியமா யாரும் இல்ல செல்லம்மா செல்லம்மா, அடி சத்தியமா யாரும் இல்ல செல்லம்மா செல்லம்மா செல்லம்மா.
ஏறுவது ஏறப்புல்லா இறங்குவது சோழ வந்தா, ஏறுவது ஏறப்புல்லா இறங்குவது சோழ வந்தா, சோழ வந்த பக்கத்தில செல்லையா, சோழ வந்த பக்கத்தில செல்லையா, நான் சொக்கி நின்னு பேசலாமா செல்லையா செல்லையா, நாம சொக்கி நின்னு பேசலாமா செல்லையா செல்லையா. தானே நானே தனே தானே நானே தனே
தன்னானே நானே
தன்னானே நானே
தன்னானே நானே நானே.
தன்னானே நானே நன்னானே தன்னானே நானே நன்னானே தனநானே நன்னே நானே நன்னே தனனா தனனா தனநானே நன்னே நானே நன்னே தனனா தனனா தனநானே நன்னே நானே நன்னே தனனா தனனா தனநானே நன்னே நானே நன்னே தனனா தன்னா.
அப்படிதான் அப்படிதான். நன்றி. இசை அரங்கில் தொடர்கின்ற பாடலை வழங்க இசைக்குழுவின் பாடகர் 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 சென்னையிலிருந்து வருகின்றிருக்கின்ற ஜில்போத்ரி பார்த்திபன் அவரோடு இணைந்து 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 கேரளத்து பெணி பாடகி பாடகி முனியம்மா தருகின்ற ரசிகா ரசிகா வாங்க ரசிகா ரசிகா. உங்க ஊர்ல உங்களுக்கு பேர் ரசிகா ரசிகா.
ரசிகா.
எங்க ஊருக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நாங்க ஒரு பேர் செல்லம்மா
ரஷிகா இல்ல, ரசிகா ரசிகா
ரசிகா ரசிகா ரசிகா. அதனால எங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க உங்களுக்கு ஒரு பேர் நல்ல பேரா வைக்கணும் அப்படின்னு நினைச்சு மூணு சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தா போட்டு பார்த்தா போட்டு பார்த்தா புஷ்பவள்ளி புஷ்பவள்ளி குஞ்சரம் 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 புஷ்பவள்ளி ஆராயி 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 இப்படி பல பேர் எடுத்து போட்டு பார்த்ததுல முனியம்மாங்கிற பேர் தான் கிளி சீட்டு எடுத்துருக்கு.
வேண்டாம்.
எப்ப அந்த கிளி சீட்டு எடுத்துருச்சா? இந்த செத்த கிளிக்கு சிங்காரம் எதுக்கு எதுக்கு இருக்கட்டும் விடு, இருக்கட்டும் விடு. நாற்பத்தி ரெண்டு வயசு ரெண்டு வயசு எங்கே இனிமே பார்க்கறது வீடு போயிட்டு போகுது வீடு. ஆ சரி சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என்ன நல்ல பாடகிங்க, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு ஒரு பாட்டு பாடிட்டீங்களம்மா, பக்தி பாட்டு பாடிட்டீங்க.
ஆமா,
பாடி ரொம்ப அடக்க ஒடுக்கமாக நின்றுக்கிட்டு அவங்க பாடியிருப்பாங்க. இப்போ பாட போகிற பாட்டை நீங்கள் கேளுங்க கேளுங்க கேளுங்க. இந்த தம்பி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலைஞர் கலைஞர் கலைஞர். வருது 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 பின்னாடி வருது பின்னாடி வருது.
அவர் பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
பேர்
யோ, ஆளே பேசுகிற பேர கேட்டுட்டு இருக்கே. No comments, simply waste.
மோக்கமன்.
இன்னும் ஒரு நிமிஷம்.
ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி, எல்லாரும் எங்களுக்காக சேர்ந்து கொஞ்சம் நல்லா கை தட்டுவீங்களா? Thank you.
கை தட்டினா கை வலிக்குன்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி ஓ போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா கை தட்டலாமே.
பருத்து பருத்து பிளகு பிளகு வெங்கை வெளியே பருது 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 பிளகு பிளகு வெங்கை வெளியே பருது
வேங்கை நான்தா சீரும் நான்தா பருது பருது அட பிளகு பிளகு
வெங்கை வெளியே பருது.
வந்தானா வந்தானா உமத்தோர பாலாட்டி பார்த்தானா சீமத்தோர. வந்தானா வந்தானா உமத்தோர பாலாட்டி பார்த்தானா சீமத்தோர.
அதுதான் கதையாச்சு என் கதையும் அதுவாச்சு. வாதும் சூதும் பம்புகள் செய்தால் வருவேன் அடியே
அங்கேதான்.
உன்னை போல் ஒருவன் துணிந்தால் போதும் தர்மம் ஜெயித்ததும் இங்கேதான்.
அட வருது வருது
பிளகு பிளகு வெங்கை வெளியே பருது
வெங்கை நான்தா சீரும் நாதா மருது மருது அட பிளகு பிளகு வெங்கை வெளியே பருது.
கண்ணாவோ சூரத்தனம், கண்டாலே ஓடாதோ கள்ளத்தனம். கண்ணான கண்ணாவோ சூரத்தனம், கண்டாலே ஓடாதோ கள்ளத்தனம்.
சொன்னா தடமாட்டேன், நான் தொட்டா விட மாட்டேன், பொடித்தான் நான் தான் உடம்பா பொடிப்பேன், அதுல நான் தான் கில்லாடியே.
உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கு, இதனால் வருவே துள்ளியாடி.
அட பருது பருது அட பிளகு பிளகு வேங்கை பலிகே பருது, வேங்கை நான் தான் சீரும் நான் தான். பருது பருது அட பிளகு பிளகு வேங்கை பலிகே பருது, பருது பருது அட பிளகு பிளகு வேங்கை பலிகே பருது.
Thank you, thank you.
நன்றி நன்றி. ஜோரா கைதட்டலாம் ரசிகாவுக்கு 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 ரசிகாவுக்கு. ரசிகா எப்படி ஆனாங்க பார்த்தீங்கல்ல? அதாவது ஒரு பாடல் பாடும்போது லேசாக அசைஞ்சுக்கிட்டு பாடுறது தான் பாடத்தான் முடியும். ஏன்னா மூச்சு வாங்கும். நான் இப்படிலாம் இவ்வளவு எனர்ஜியாக ஆடுறதுலாம் சத்தியமாக நாங்கள் யாருமே பார்த்ததில்லை. அற்புதமான கலைஞர் ரசிகா கேரளாவிலேருந்து நிறைய நிகழ்ச்சிக்காக நம்ம நம்ம பகுதிக்கு நிறைய வந்திருக்கிறாங்க.
ஒத்துக்கிறீங்கல்ல?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
அப்ப
சம்பளம் தான் கொஞ்சம் இடிக்குது, கொஞ்சம் பார்க்க. நான் இவ்வளோ பெருமையாக பேசுகிறது எதுக்குன்னு உனக்கு தெரியும்ல?
எதுக்கு
அதுதான் கொஞ்சம் ஏதாவது இது பண்ணிக்கிட்டீங்கன்னா இருபதாயிரம் ரொம்ப அதிகம்மா, போம்மா.
முடியாது.